guruve saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் தரிசனம் பண்ண போகிற சித்தர் பேர் வெங்கட்ராம சித்தர்னு பேர். இவர் இப்போ தான் சமீப காலத்தில் சுமார் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மறைந்தவர், சித்தியானவர். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா vada chennai யில் பிறந்தார். vada chennai யிலேயும் நிறைய மகான்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். 1947 பிறந்தார், 1947. ஒரு 7 வயசு இவருக்கு இருக்கிறப்ப ஸ்கூல் போயிட்டுருப்பார். royapuram த்தில், north madras இல் royapuram அப்படிங்கிறது ஒரு இடம், அதில் kalmandapam அப்படின்னு ஒரு இடம். இந்த kalmandapam த்தில் angala parameswari ஆலயம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது அங்காளி கோவில், அங்காளியம்மன் கோவில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கோவில் கிட்ட தான் இவருடைய இருப்பிடம். யாரு? வெங்கட்ராம சித்தர். 1955 அப்படின்னா இவருக்கு என்ன வயசு? 7-8 வயசு. அந்த 1955 ஒரு நாள் ஸ்கூல் திறந்திருக்கு, வெக்கேஷன்லாம் முடிஞ்சு ஸ்கூல் திறந்தாச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு பேக்கை பைய மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கார் வெங்கட்ராம சித்தர் போயிட்டுருக்கார். இந்த போகிற வழியில் ஏதோ ஒரு கல்லோ ஏதோ ஒன்று தடுக்குது அவரை. இந்த பசங்க போகிற போக்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஒரு வயசானவங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அடி எடுத்து வச்சு போவாங்க. பசங்க கீழெல்லாம் பார்க்கறது கிடையாது. அப்படி போகிறப்ப ஏதோ ஒரு கல் தடுக்கி அப்படி பல்ட்டி அடித்து கீழே விழுந்து இவருடைய புஸ்தகப்பை ஒரு இடத்துல விழுறது, இவருக்கு முட்டியில் தரையில் தேய்ச்சி ரத்தம் இந்த மண்ணெல்லாம் கீழே இருக்கிற மண்ணெல்லாம் முட்டியில் விட்டுரு. மெல்ல தடுமாறி எந்திரிக்கிறார், ரத்தம் வேறு வருது. பக்கத்தில் பார்த்தா ஒரு பெரியவர் உட்கார்ந்துருக்கார். சுமார் ஒரு 80 வயசு இருக்கலாம். இப்போ ஒரு பையன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னா, ஒரு பையனோ யாரோ ஒருத்தர் கீழே விழுந்துட்டாலே நம்ம அங்கே பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஓடி போய் பதறி போய் அவரை தூக்கி உக்காத்தி வச்சு அந்த இடத்த தொடச்சி தண்ணியை கொடுத்து, இதானே வழக்கம், இப்படி தானே பண்ணுவோம். ஆனால் அந்த பெரியவர் என்ன தெரியுமா பண்ணாராம், இவன் விழுந்து ரத்தம் பட்டு நடந்து வர்றதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாராம் இந்த பெரியவர். இந்த பையன் பார்க்குறான், என்னடா இது, நம்ம ரத்தம்லாம் பட்டு மண்ணெல்லாம் ஒட்டி ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு நம்ம நடந்து போகிறோம், வீட்டுக்கு போனால் அப்பா நம்மளை திட்டுவாங்க, ஏண்டா பார்த்து வரத்துக்கு துப்பு இல்லையான்னு கேட்பாங்க, நம்ம பயந்து பயந்து போகிறோம், இந்த அடிபட்டதோட இவர் நம்மளை பார்த்து சிரிக்கிறாரே அப்படின்னு நின்று அவரை பார்க்குறார். யார்? இந்த சிறுவன்.
வெங்கட்ராம சித்தர். அவர் என்ன பண்றாராம், இன்னும் திரும்பவும் சிரிச்சுட்டு, வாராஜா என்ன அடிபட்டுடுச்சா, கீழே விழுந்துட்டியா அப்படின்னு சிரிச்சுட்டு கேட்குறார். north madras பாஷையில் கேட்குறார். வாராஜான்னு சொன்னோன்னா போறார். இந்த பையன் வெங்கட்ராம சித்தர் அவர்கிட்ட போறார். என்ன ராஜா அடிபட்டு ரத்தம்லாம் வருது அப்படிங்கிறார். இந்த பையனுக்கா கோபம் வருது, வெங்கட்ராம சித்தருக்கு கோபம் வருது. சரி உட்கார் ராஜா, இங்கே உட்கார் அப்படிங்கிறாராம். உட்கார்றாராம். இந்த காயம் பட்டுது பார்த்தீங்களா, முட்டியில சொன்ன பார்த்தீங்களா, ரத்தம் வருது, மண்ணெல்லாம் ஒட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல இந்த முதியவர் அப்படி கையை வைக்கிறாராம், தன்னோட கையை வைக்கிறாராம். அப்படி கையை வச்சோன்னே ஒரு 10,000 வோல்ட் கரண்ட்டு திடீர்னு ஒரு செகண்ட் நம்ம மேலே பாஸ் ஆனால் எப்படி இருக்கும், தூக்கி போடும் இல்லையா, அது மாதிரி வெங்கட்ராம சித்தருக்கு தூக்கி போடுறது. அவர் கையை வச்ச உடனே அடுத்த கணம் அந்த இடத்த பார்க்கிறார் வெங்கட்ராமன் சிறுவன். அந்த இடத்த பார்க்கிறார். அது வரைக்கும் சிராய்ப்புகளோடு ரத்தத்தோடு அந்த சாலையில் இருக்கிற மண் துகள்கள் ஒட்டி கொண்டிருந்த இடம் சுத்தமாக மறைஞ்சு போச்சு. அடிபட்டதற்கு உண்டான தடையுமே இல்லை, ரத்தம் இல்லை, மண் இல்லை, சிராய்ப்பு இல்லை, ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இனிமே வீட்டுக்கு போனால் அப்பா திட்ட மாட்டார். எல்லாம் மாறணும்னு அவரை பார்க்குற, என்னடா அது இந்த அளவுக்கு இவர் மாத்திட்டாரே, காயத்தை மாத்திட்டாரே. நமக்கெல்லாம் ஒரு காயம்பட்டா ஆஸ்பத்திரி போகணும், மருந்து தடவணும், அப்புறம்தான் சரியாகும். இவர் இப்படி பண்ணிட்டாரேன்னு ஆச்சரியத்தோடு இந்த வெங்கட்ராமன் அந்த முதியவரை பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்து அந்த முதியவரை பார்த்து வெங்கட்ராமன் என்கிற சிறுவன் ஒரு கேள்வியை கேட்கிறான். இவர் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நடத்தி இருக்காருன்னு ஆச்சரியத்தோட, நீங்க உங்களை நான் பார்த்தது இல்லையே, நீங்க எந்த இடத்துல இருப்பீங்க அப்படின்னு கேட்கிறார் சிறுவன். அதற்கு அவர் சொல்றாராம், அதோ தெரியுது பாரு தம்பி, angala parameswari amman கோயில், அங்கதான் நான் குந்திக்கின்னு இருப்பேன், அதான் நம்ம இடம் அப்படிங்கிற 80 வயசு பெரியவர். அந்த கோவில் தான் இந்த பெரியவருடைய நிரந்தரமான இடம், அங்கதான் இருப்பார். அதாவது இடியாப்ப சித்தர் இவருடைய குருநாதர். இப்படித்தான் இந்த குருநாதருக்கும் சீடனான வெங்கட்ராம சித்தருக்கும் ஒரு பழக்கமானது ஏற்பட்டது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெங்கட்ராமன் சிறுவன் அவ்வப்போது இந்த angala parameswari amman ஆலயத்திற்கு சென்று தனது குருநாதரான இடியாப்ப சித்தரோடு உட்கார்ந்து ஏதானு பேசிட்டு இருப்பார். அவர் ஏதானு வேலை சொல்லுவார், அதெல்லாம் செய்வார். இந்த அங்காள பரமேஸ்வரன் கோவிலை சுத்துவார், கோயிலை சுத்திட்டே இருப்பார்.
ஒரு தடவை இந்த angala parameswari amman கோவிலில் குருநாதர் இடியாப்ப சித்தர் இருக்கார். அப்போ இந்த சிறுவன் வெங்கட்ராமன் போறார். அப்போ குருநாதர் கூப்பிட்டு, இந்த இடத்துல காமாட்சி அம்மன் கோயில், அங்கே north madras ல ஒரு இடத்துல அந்த காமாட்சி அம்மன் கோவிலில் மகாபெரியவர் வந்திருக்காரு, காஞ்சிபுரம் மகாபெரியவர் வந்திருக்காரு, நேராக அவர்கிட்ட போ, அவர் எனக்கு ஒன்று கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வா, என்கிட்ட கொடு அப்படிங்கிறார். யாரு? இடியாப்ப சித்தர். இந்த வெங்கட்ராமன் சிறுவன், மகாபெரியவா ஒரு பெரிய சன்னியாசி. மகாபெரியவாட்ட போய் நீ அவரை பாரு, உங்ககிட்ட கொடுப்பாரு, அதை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுன்னு சொன்னோன்னே இந்த பையனுக்கு கொஞ்சம் பயம். வெங்கட்ராமனுக்கு சின்ன வயசு தானே, ஒரு பெரிய விஷயத்தை சொல்றாரு, அந்த சன்னியாசி முன்னாடி போய் நிற்கணுமே, அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணுமே, அவங்க நம்மக்கிட்ட ஒரு பொருளை இவர் சொல்ற பொருளை கொடுக்கணுமே அப்படின்னு எல்லாம் இவருக்குள்ள ஒரு பயம். என்ன நிற்கிற, பயப்படுறியா, போய் வாங்கின்னு வா, அவர்கிட்ட போ, அவராண்ட போ அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இங்கேருந்து புறப்படுறார். யார்? வெங்கட்ராமன் புறப்படுறார். போகிற போது ஒரு பயம். ஏன்னா ஒரு பெரிய மகாபெரியவன்னா கூட பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இடத்துக்குள்ள எப்படி நம்ம போகிறது, அவருடைய பார்வையை எப்படி நம்ம கவர்றது, அவருக்கு முன்னாடி போய் நம்ம நிற்கணுமே, அவர் நம்மளை பார்த்து புரிஞ்சுக்கணுமே, இதெல்லாம் இந்த வெங்கட்ராமனுக்கு உண்டான பயம், கவலை. குருநாதர் போன்னு சொல்லிட்டார். இந்த பையன் வர்றார். யார்? வெங்கட்ராமன் வர்றார். அந்த இடத்துல மெயின் என்ட்ரன்ஸில் கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரதான வாசல் வழியாக போனால் இவரை பார்க்க முடியாது, மகாபெரியவளை பார்க்க முடியாதுன்னு அந்த பின்பக்கத்தில் இருக்கிற ஒரு சுவர் ஏறி குதிக்கிறார், உள்ள குதிக்கிறார். யாரு? சிறுவனான வெங்கட்ராமன். உள்ள குதிச்சுட்டு போனால் ஒரு கிணறு இருக்கு, ஒரு துளசி மாடம் இருக்கு. ஒரு துளசி மாடம், ஒரு கிணறு. மகாபெரியவா எங்கே தங்கியிருந்தாலும் கேம்ப் பண்ணாலும் ஒரு கிணறு இருக்கும். அந்த இடத்துல உட்கார்ற ஒரு இடத்துல இந்த வெங்கட்ராமன் சிறுவன் அமர்கிறார். அவர் வர்றதை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிற்கிறார். ஓ, இவர் தான் மகாபெரியவா, இவர்கிட்டேருந்து தான் ஒரு பொருள் தருவாரு, வாங்கிட்டு வர சொல்லி நமது குருநாதர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அங்கே நிற்கிறார். மகாபெரியவா அங்கேருந்து வரார். வந்து இவரை பார்த்துட்டு, ஓ நீ தான் வாங்கிட்டு போக வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கழுத்துல இருக்கிற துளசி மாலை, துளசி இலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துளசி இலைகளால் ஆன மாலை மகாபெரியவா கழுத்தை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த துளசி மாலையை கழற்றி அந்த சிறுவன் கிட்ட கொடுத்துட்டு, யாரு? வெங்கட்ராமன்கிட்ட கொடுத்துட்டு, இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா போயிட்டார்.
வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சு போச்சு. வெங்கட்ராம சித்தர் பயந்தார், கவலைப்பட்டார். நம்மளை புரிஞ்சு நம்மக்கிட்ட கொடுக்கணுமே, அவ்வளவு கூட்டத்தில் நம்ம எப்படி நடந்துக்கிறது, நிறைய குழப்பம் இருந்தது. ஆனால் அதுக்கு கொஞ்சமும் வேலையே கிடையாது. இவராக உட்கார்ந்துருக்கார், மகாபெரியவா வரார், எந்திரிக்கிறார், மாலையை கொடுக்கிறார், கிளம்பிட்டார். நேராக வந்துட்டார் குருநாதர்கிட்ட, இடியாப்ப சித்தர்கிட்ட வந்துட்டார். இடியாப்ப சித்தர்கிட்ட வந்தோடனே, என்ன கொடுத்தாரா கொடு அப்படின்னு இடியாப்ப சித்தர் கேட்கிறாராம். துளசி மாலையை அவற்றை கொடுக்கிறார். அது வரைக்கும் இந்த இடியாப்ப சித்தர் பெரும்பாலும் யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். அவருடைய வழக்கம், யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார். ஆனா என்ன பண்றாராம், மகாபெரியவர் கொடுத்த துளசி மாலை இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒவ்வொரு இலையா பிச்சு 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 தனது வாயில போட்டு சாப்பிட்றார் இடியாப்ப சித்தர். இந்த துளசி இலைகளை சாப்பிடுகிறார். துளசிங்கிறது ஒரு ஒரு மெடிசின் பவர் இருக்கு. கபம், இந்த கோல்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் துளசி பெரிய மருந்து. இன்னைக்கு கடையில் பார்த்தீங்கன்னா துளசி சாக்லேட்டு, அந்த துளசி ஃப்ளேவரில் இருக்கிற சாக்லேட்டு இதெல்லாம் இருக்குது. சில மூலிகை கடை, நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா துளசியோட பவுடரே இருக்குது. துளசிங்கிறது ஒரு மூலிகை சக்தி கொண்டது, ஒரு நிவாரணி. அந்த இலைய சாப்பிட்றார், ஒரு ஒரு இலையா பிச்சு சாப்பிட்றார், ஒரு ஒரு இலையா சாப்பிட்றார். இந்த ஒட்டுமொத்த மாலையே காலியாருது. ஒரு துளசி மாலைங்கிறது ஒரு துளசி கொத்துல நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 இலை இருக்கும், குறைஞ்சது 20 இலையாவது இருக்கும். இவரெல்லாம் சாப்பிட்டு முடிக்கிற கடைசியாக ஒரு இலை, எல்லா இலையும் காலி. இந்த மாலையில் எல்லாம் சும்மா நாறு தான் இருக்குது. இந்த இலையை எடுத்து போடுகிற போது இந்த சிறுவன் வெங்கட்ராமனுக்குள்ள ஒரு ஏக்கம். என்ன ஏக்கம்? என்னடா எவ்வளவு பெரிய mahaan கிட்டேந்து வாங்கிட்டு வந்த மாலை நமது குருநாதர் வாங்கிட்டு வர சொன்னார், வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், இவரா ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறார். அதில் ஏதான ஒரு இலையாவது, ஒரே ஒரு இலையாவது நமக்கும் சாப்பிட கொடுக்கலாம் இல்லை, நான் இவ்வளோ தூரம் போய் வாங்கிட்டு வந்தேனே அப்படின்னு நினைச்சு அழறாராம். யாரு? வெங்கட்ராம சித்தர் அழ ஆரம்பிக்கிறார். அதை பார்த்துட்டு, என்ன கண்ணு இந்த மாலை ரொம்ப கஷ்டப்பட்டு நீ வாங்கிட்டு வந்தியோ அப்படிங்கிறார். அதாவது போட்டு வாங்குறது. இந்த பையனோட பல்ஸை பார்க்கிறார், வெங்கட்ராமனோட பல்ஸை பார்க்கிறார். இந்த மாலையை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினியோ அப்படிங்கிறார். ஆமா அப்படிங்கிறார்.
ஆக்சுவலாக இந்த மாலை எப்படி கிடைச்சிருக்கு? அவராக கொடுத்துருக்கார். அப்புறம் சொல்றார், இந்த பையன் அழறதை பார்த்துட்டு, வாங்கிட்டு வர வேலை தான் உனக்கு, இதை சாப்பிட்ற பாக்கியம் எனக்கு அப்படிங்கிறார். இந்த சிறுவனுக்கு என்ன ஆசை வெங்கட்ராமனுக்கு அப்படின்னா, அந்த மகானிடமிருந்து அனுகிரகத்தோடு கிடைத்த ஒரு மாலை, துளசி மாலை. எதுவுமே சாப்பிடாதவர் இதை ஒவ்வொரு இலையும் அனுபவிச்சு சாப்பிட்றார் குருநாதர். அப்படின்னா இதை நம்மளும் சாப்பிட்டா நமக்கும் ஒரு அனுகிரகம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அழறார். அப்பதான் இந்த கடைசி இலை சொன்ன இல்லையா, துளசி இலை வாயில போட்டான்னு சொன்ன இல்லையா, அந்த இலையை குருநாதர் எடுத்து, யார் இடியாப்ப சித்தர், அந்த வாயில இருக்கிற எச்சிலோடு எடுத்து இந்த வெங்கட்ராமன் வாயில போட்டு சாப்பிடு அப்படிங்கிற, அதை சாப்பிடுற. இப்படித்தான் குருநாதருடைய அனுகிரகம் கிடைச்சு இந்த வெங்கட்ராம சித்தர் பெரிய மகானாக விளங்கினார். இந்த எச்சிலோட கொடுக்கறதுக்கு பேர் உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அது அத்தனை சுலபமா யாருக்கும் கிடைச்சிடாது. புரவிப்பாளையம் கோடி சித்தர், பொள்ளாச்சி பக்கத்துல புரவிப்பாளையம், அவற்றை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்வீட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சாக்லேட்டு இனிப்பெல்லாம் அப்படி வாயில போட்டுட்டு அப்புறம் வாயிலேருந்து எடுத்து சில பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார். எல்லாருக்கும் கிடைக்காது. மகா பெரியவா எடுத்துக்கொண்ட பிக்ஷை, இந்த உணவு இருக்கு பார்த்தீங்களா, அதை பெரியவா கொஞ்சமாக வைப்பாராம், மிச்சம் வைப்பாராம். இதை மத்தியானம் அந்த பெண்மணி வருவா, அவகிட்ட கொடு அப்படிம்பாராம். அந்த பெண்மணிக்கு நீண்ட நாட்களாக ஒரு வியாதி இருக்கும், எத்தனை மருத்துவம் செய்தாலும் போயிருக்காது. இந்த பிக்ஷையை சாப்பிட்டாச்சுன்னா அந்த நோய் போயிடும். அவ்வளவு பவர் அந்த உச்சிஷ்டத்துக்கு. இது கிடைச்ச பிறகு சுமார் ஒரு 9 வருடங்கள் அந்த குருநாதரோட பல இடங்களுக்கு பயணம் செய்திருக்கிறார் வெங்கட்ராம சித்தர். எத்தனையோ மகான்களது தொடர்பு இவருக்கு கிடைச்சிருக்கு, மகான்களது தொடர்பு கிடைச்சிருக்கு. திருவண்ணாமலையில கிரிவலம் செய்வார். திருவண்ணாமலை கிரிவலத்தின் போது இவர் அந்த கிரிவலம் எப்படி பண்ணணும், கிரிவலத்தின் போது யாரெல்லாம் உடன் வருகிறார்கள், அதாவது சூட்சுமமாக சித்தர்கள் ஒவ்வொரு கிரிவலத்தின் போதும் யார் வருவாருங்கிறத இவர் முன்கூட்டியே சொல்லுவாராம் வெங்கட்ராம சித்தர். அவருக்கான பக்தர்கள் இன்னைக்கும் இருக்காங்க. அந்த வெங்கட்ராம சித்தர் சொன்ன வழிமுறைப்படி நடந்து கொண்டு வருகிறவர்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். இவங்களுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா அன்னதானம், வேற உண்மை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில புண்ணியத்தை சுலபமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா அதற்குண்டான ஒரே வழி அன்னதானம்.
சாப்பாடு, இந்த சாப்பாடுக்கு ஏங்குகிறவர்களை, சாப்பாடு தேவை யார் யாருக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம போய் அவர்களுக்கு ஒரு விசேஷ தினத்தில், ஒரு அமாவாசை பௌர்ணமி முக்கியமான தினத்தில் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அதில் கிடைக்கிற ஆனந்தம், அதில் கிடைக்கிற சந்தோஷம் தனி. இதைத்தான் வெங்கட்ராம சித்தர் தனது அன்பர்களுக்கு, தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு சொல்லி இருக்கிறார். அது எப்படி இருக்கும் அந்த அன்னதானம்? சும்மா வந்து இத்தினோண்டு இத்தினோண்டுலாம் கிடையாது. இவங்க திருவண்ணாமலையில தீபம் திருக்காலத்தில் தீபம் நடக்கின்ற போது, தீப வைபவம் நடக்கின்ற போது, அதை தவிர பல ஊர்களில் பல விசேஷங்கள் இவர்கள் நடத்துகிற போது அதில் கொடுக்கிற லட்டுலாம் எப்படி இருக்குன்னா ஒரு தேங்காய் சைஸ்க்கு இருக்குமா. அந்த லட்டு அங்கே உட்காந்து பிடிப்பாங்க அன்பர்கள். ஒரு முறுக்கு கொடுக்குறாங்கன்னா சும்மா 2 சுத்து 3 சுத்து இல்லை, 9 சுத்து முறுக்கு இருக்குமா இவர்கள் கொடுக்கிற முறுக்கு. இவர்கள் கொடுக்கிற மைசூர் பாக்கு பார்த்தீங்கன்னா செங்கல் மாதிரி இருக்குமா. அப்படின்னா எத்தனை பொருட்கள் தேவை, எத்தனை பேருடைய உழைப்பு தேவை. இவர்களிடம் அன்னதானம் பெறுவதற்கு பக்தர்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வாங்கிக் கொள்வார்கள், இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்மெல்லாம் எதுக்கு பயப்படுறோம் அப்படின்னா பித்ருக்களுக்கு பயப்படுறோம். பித்ருக்களுக்கு பயப்படுறோம். அந்த பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும்னு இருக்கும். அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும், அவருடைய சாபம் நமக்கு கிடைத்து விடக்கூடாது. அதுக்கெல்லாம் எவ்வளவு அழகாக வெங்கட்ராம சித்தர் அந்த காலத்திலேயே வழிவகை பண்ணியிருக்கார். எப்படி பக்தர்கள் அத்தனை பேரும் புண்ணியம் அடையணும், அவர்கள் நற்கதியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வழிவகைகள் செய்திருக்கிறார் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வெங்கட்ராம சித்தர் ஒரு தடவை குருநாதரோட, சின்ன பையன், அப்ப சின்ன பையன், தஞ்சாவூர் கூட்டிட்டு போறார். தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் கோவில். இவங்க குரூப்ல என்ன ஒரு முக்கியமான பணினா உழவார பணி. இந்த குரூப்பு, அதாவது வெங்கட்ராம சித்தருடைய குரூப்பு ஒரு கோவிலுக்கு உழவார பணிக்கு போறதுன்னா அந்த கோவிலை அப்படி சுத்தம் பண்ணுவாங்க. இந்த வெங்கட்ராம சித்தரை வாத்தியார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவருடைய அடியார்கள் அத்தனை பேரும் வாத்தியார் அப்பவே சொன்னார், வாத்தியார்ம்பாங்க. அந்த இடியாப்ப சித்தரை பெரிய வாத்தியார் அப்படிம்பாங்க. இடியாப்ப சித்தரை பெரிய வாத்தியார்ம்பாங்க. என்ன பண்ணாராம், ஒரு நாளைக்கு தஞ்சாவூருக்கு போனாங்க உழவார பணிக்காக. இடியாப்ப சித்தர் வெங்கட்ராம சித்தரை கூட்டிட்டு போறார். சிறுவன் வெங்கட்ராமன் அந்த கோவிலுக்கு போறார். பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில், எவ்வளவு பெரிய கோயில் பாருங்க.
என்னடா இங்கே உழவார பணி பண்ணுவோமா நம்ம அப்படின்னு கேட்குறாரு. உழவார பணி இங்கே பண்ணுவோமா? இவ்வளோ பெரிய கோவிலாச்சே, நம்ம ரெண்டு பேர் எப்படி பண்ண முடியும்? இவர் யோசிக்கிறார், வெங்கட்ராம சித்தர் யோசிக்கிறார். நம்ம சும்மா ஒரு 10க்கு 10 ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு எவ்வளோ டைம் ஆகும், பெருக்கணும், அப்புறம் மாப்பு போட்டு துடைக்கணும், ஒட்டரை அடிக்கணும், அவ்வளோ வேலை இருக்குது. அவ்வளோ பெரிய கோயிலை ரெண்டு பேர் பண்ணால் எத்தனை நாள் ஆகும்? சொன்னோன்னே சரி போய் ஆளை கூட்டாங்க, ஒரு 300 பேர் வேணும், போய் வெளில போய் கூட்டு வா அப்படிங்கிறாரு. 300 பேர் அந்த கோயில் சுத்தம் பண்ணால் 300 பேர் வேணும், உண்மையிலே வேணும். எப்படி வெளியில் போய் 300 பேர் கூப்பிட முடியும்? சின்ன பையன் எப்படி 300 பேர் கிடப்பாங்க அப்படின்னு யோசிச்சு நிற்கிறாராம் வெங்கட்ராம சித்தர். இடியாப்ப சித்தர் பார்த்துட்டே இருக்காரு. என்னடா ஆளை கூட்டான்னா கூட்டார்ல, வேலை கிடக்கடா, உழவார பணி செய்யணும், செய்ய மாட்டேங்கிறிய, சரி இரு வரேன் அப்படின்னு வாசலுக்கு போகிறாராம். யாரு? இடியாப்ப சித்தர் கோயில் வாசலுக்கு போகிறாராம். அடுத்த ஒரு சில நிமிடங்கள் கழித்து இடியாப்ப சித்தர் உள்ளே வராரு. அவர் பின்னாடி 300 பேர் வராங்க. அந்த 300 பேரை பார்த்தாலுமே ஒவ்வொருவரும் கையில் அந்த உழவாரப்பணிக்கு உண்டான என்னென்ன தேவையோ அனைத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒற்றை அடிக்கிறதுக்கு, ஒரு வாளி தண்ணி பிடிக்கிறதுக்கு, ஒரு குவளை ஒன்று வச்சிருக்கிறது, தொடப்பக்கட்டை வச்சுக்கிறது, குழா வைக்கிறது, தண்ணியெல்லாம் பீச்சி அடிக்கிறதுக்கு குழா வச்சுக்கிறது, ஒரு உழவாரப்பணிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை கருவிகளையும் அத்தனை உபகரணங்களையும் எடுத்துட்டு 300 பேர் வராங்க. இவருக்கு பார்த்தா நம்ப முடியல, என்னடா இப்பதான் போனாரு, இவங்கெல்லாம் இங்கே தேவலோகத்திலேருந்து வந்திருக்காங்களா இந்த 300 பேரும் அப்படின்னு வெங்கட்ராம சித்தர் ஆச்சரியப்படுறாராம். உழவார பணியை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஒரு சடியும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இன்றைக்கும் அவருடைய அடியார்கள் பல ஆலயங்களுக்கு சென்று உழவார பணி செய்கிறார்கள். இந்த குரூப்பை சேர்ந்தவங்க கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா முதல்ல சாமியை பார்க்க மாட்டாங்க. இந்த கோவில் எங்கேயான ஒட்டடை இருக்கா, அந்த கோவில் விளக்கு சுத்தமாக இருக்கா, இதைத்தான் பார்ப்பாங்க. கோவிலில் குப்பை இருக்கா, இதைத்தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம கோவிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? சாமியை பார்ப்போம். சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு நம்ம கேட்போம். இந்த அடியார்கள் அந்த கோவில் சுத்தமாக இருக்கான்னு தான் முதல்ல பார்ப்பாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு அவர் என்ன பண்ணுவாராம், குருநாதர் இடியாப்ப சித்தர், தஞ்சாவூர் கோயில் பெரும்பாலும் நிறைய போயிருப்பீங்க, அங்கே நிறைய சிவலிங்கங்கள் இருக்கும். பிரகார வலம் வருகிற போது ஓர ஓரமாக சிவலிங்கங்கள்லாம் நிறைய இருக்கும், தூணில் இருக்கும். அது ஒரு ஒரு சிவலிங்கத்தையும் சொல்லுவாராம், பேர் சொல்லி அந்த சிவலிங்கத்தோட கதையை சொல்லுவாராம் வெங்கட்ராம சித்தருக்கு. இது இதரா தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படிம்பாராம். எப்படி குருநாதர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது, எல்லாம் சொல்லிட்டே போறீங்களேன்னு வெங்கட்ராம சித்தர் நினைப்பாராம். அவர் சொல்லுவாராம், நீ ஒரு நாள் வருவ, இது மாதிரி 100-200 பேர் கூட்டி நீ கோயிலுக்கு வருவ. இந்த மாடி வீட்டு சாமியை நம்ம க்ளீன் பண்ணோமே, யார் மாடி வீட்டு சாமி? பிரகதீஸ்வரர். ஏன்னா மாடிப்படி ஏறி போய் தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். அதனால் மாடிப்படி சாமின்னு சொல்லுவாராம் இடியாப்பு சித்தர். நீ அப்பெல்லாம் சொல்லணும் இல்லையா வர்றவங்களுக்கு, அதுக்கு தான் இந்த பேர்லாம் சொல்கிறேன் அப்படிம்பாராம். அதன் பிறகு குருநாதருக்கு பிறகு வெங்கட்ராம சித்தர் பல காரியங்களை தனது அன்பர்களோடு செய்திருக்கிறார். இன்றைக்கும் வெங்கட்ராம சித்தரது சமாதி திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் காணப்படுகிறது. இந்த மகானை வணங்கி அவரது அருளை அனைவரும் பெற வேண்டும்.